என் பெயர் ராமு. நான் பட்டதாரி படிப்பை முடிச்சுட்டு வீட்டில் வேலை இல்லாமல் சும்மா தான் இருக்கேன். என் வீட்டுக்கு பக்கத்தில் சுமதி ஆண்டி, அவங்க கணவர் வெளிநாட்டில் இருக்கார். நான் வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சுமதி ஆண்டி அடிக்கடி எதனா ஒரு வேலை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. சரி பாவம் சுமதி ஆண்டியும் வீட்டில் சும்மா தான் இருக்காங்க, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எதனா ஒரு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு நான் சுமதி ஆண்டி எதனா ஒரு வேலை செஞ்சால் வேலை சொன்னாங்கன்னா அந்த வேலையை தட்டாமல் செஞ்சு கொடுத்துக்கிட்டே வருவேன். நாளை மறுநாள் தீபாவளி. தீபாவளிக்கு சுமதி ஆண்டி அவங்க வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும், உனக்கு நான் செலவுக்கு காசும் தீபாவளிக்கும் துணியும் எடுத்து தர்றேன்னு சொன்னாங்க. இதை கேட்டதும் எனக்கு ரொம்ப ஆனந்தம். இந்த வருஷம் தீபாவளிக்கு நம்ம அப்பா அம்மாக்கிட்ட நம்ம காசு வாங்க வேணாம், சுமதி ஆண்டி தர காசை வச்சு இந்த வருஷம் தீபாவளி நம்ம கொண்டாடிடலாம் அப்படின்னு சந்தோஷமாக சுமதி ஆண்டி சொல்கிற வேலை எல்லாத்தையும் நான் செஞ்சுக்கிட்டே வந்தேன். ரொம்ப வேலை செஞ்சதால் எனக்கு டயர்டாகி ஒரு தூணில் சாஞ்சி உட்காந்துருந்தேன். நான் களைப்பாக உட்காந்துக்கிட்டு இருந்ததை பார்த்த சுமதி ஆண்டி என்ன நினச்சாங்கன்னே தெரிலங்க. உடனே கிச்சனுக்குள்ளே போயிட்டு அங்கிருந்த பருப்பு, முந்திரி, பிஸ்தா இதெல்லாம் எடுத்து ஒரு பருப்பு பாயசம் செஞ்சு எடுத்துக்கிட்டு வந்தாங்க. நானும் ரொம்ப வேலை செஞ்சு அசதியில் இருந்தேன். அந்த நேரம் பார்த்து ஆவி பறக்க பருப்பு பாயசம் வந்துச்சா, நான் எடுத்து ஃபுல்லாக சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு கை கழுவ போகிற கை கழுவிட்டு வந்து உக்காந்த உடனே சுமதி ஆண்டி என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாங்க. அதை கேட்டு எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் அந்த சந்தோஷத்தை உடனே என்னால் வெளிப்படுத்த முடியல. எங்கள் கணவர் தான் வெளிநாட்டில் இருக்கார், என்கிட்ட காசு அதிகமாக இருக்குது, நீயும் வேலைக்கு இல்லாமல் வேலை இல்லாமல் வீட்டில் தானே இருக்க, நீ எனக்கு கொஞ்சம் ஒத்தாசி பண்ணனா உனக்கு நான் மாதம் ஆனால் ஒரு சம்பளம் போட்டு தரேன் அப்படின்னு அந்த ஆண்டி சொன்னாங்க. எனக்கும் குழப்பம், இந்த வீட்டில் என்ன வேலை இருக்குது, இன்றைக்கி தானே எல்லா வேலையும் முடித்தோம், இவங்க ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு. அப்படி என்ன தான் வேலை சொல்கிறீங்க ஆண்டி, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிற வேலையெல்லாம் நான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கும் அந்த ஆண்டி உடனே என் பெட்ரூம்க்கு வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டாங்க. நானும் சரி பெட்ரூமில் ஏதோ கட்டிலுக்கால் சரி பண்ணணும் போல், அதனால தான் உள்ளே கூப்பிடுறாங்க அப்படின்ட்டு ஒரு ஸ்பேனர் ஸ்பேனர் எடுத்துக்கிட்டு உள்ளே போனேன். உள்ளே போன உடனே கையில் உள்ள ஸ்பேனரை தூக்கி போட்டு என் கையை பிடிச்சிட்டாங்க. அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, ஓஹோ ஆண்டி கணவனை பிரிஞ்சு தவிப்பில் இருக்காங்க, இந்த டைமில் நம்மளோட உதவியை எதிர்பார்க்குறாங்க, எது எப்படி இருந்தால் என்ன, நமக்கு தேவை காசு, அது வந்தால் நம்ம வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்லி சுமதி ஆண்டி விருப்பப்படி அவன் நடந்துக்கிட்டான். கை நிறைய சுமதி ஆண்டி சுமதி ஆண்டி அவனுக்கு காசும் கொடுத்தாங்க. அந்த காசை எடுத்துக்கிட்டு போயிட்டு நான் வேலைக்கு போயிட்டு சம்பாரிச்சிட்டு வந்தேன் அப்படின்னு வீட்டில் போய் சொல்லி அந்த சம்பளத்தை கொடுத்து அவன் ஃபேமிலியை ரன் பண்ணிக்கிட்டும் வரான். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரணுமா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படி கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற சிம்பிளையும் கொடுத்துருங்க.